ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
Hi guys, welcome to
Dada gaming.
இன்றைக்கி நம்ம roblox தான் கேம் பார்க்க போகிறோம். என்ன கேம்னு தெரில, மேடம் கூப்பிட்டு வந்திருக்காங்க, விளாட போகிறோம். வாங்க உள்ளே போகலாம். ஆக்சுவலாக என்ன கேம் ஏதாவது சொல்லி கூப்பிட்டு போயேன்.
ம், வா வா சொல்கிறேன்.
என்ன? Hey you, I need help getting the secret formula from Krabs. Secret formula கேட்குதே. ஆக்சுவலி டொனேட் ப்ளீஸா? ஸ்கிப் கொடுத்துட்டேன்.
இங்கே வா, இங்கே வா அப்பா.
ஏ இரு இரு, எங்கே இருக்கு? ஐயோ, ஏ என்னன்னு சொல்லாமல் பார்த்தீங்கன்னா
இதுக்கு தான் சொல்ல. கொஞ்சம் கிட்ட வரியா?
ஐசலக்கா
ஈசலக்கா ஈசலக்கா.
என்னதுப்பா இடம் இது? சுற்றி பார்த்துக்கிறேன்.
கிட்டத்தட்ட ஏலியன் ஒரு இடம்தான்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓ, இதில் தவிதை போகணுமா?
ஆ பார்த்து வா. இதுவாபா
என்ன தூரமாக இருக்க மாதிரி இருக்கு.
அது தலையில் மட்டும் பட்டுறாத, அதை பச்சை கலரில் படுத்தலாம். நான் உள்ளே போய் செக் பண்ணி அப்படிக்கிட்டு நிற்கிறேன். என்ன வந்து பார்த்தா ஆச்சரியப்பட்டுருவேன்.
ஓகே, ஏலியன் பாய்ஸ்
ஏலியன் பாய்ஸா?
எங்கிட்டு போகிறது? எங்கிட்ட இருக்கா?
அவளா போலாம். காசு இருக்க
அப்பா தெரியாமல் பட்டுச்சுப்பா. எந்த வழியில் போகணும்?
அங்கே பாலே அந்த ரூட், அந்த ரூட். ஆ ஆ ஆமாம்.
இந்த ரூட்டா ப்ரோ? ஐயா, ஏ நான் அந்த இடத்துல டான்ஸ் ஆடினேன்.
ஹாய் அப்பா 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 இங்கிட்டுப்பா, வெளியே பாருப்பா.
இந்த பக்கம் கரண்டி இருக்குது.
கரடி.
ஏ திருப்பி போடுறாங்க.
ஆ ஆமாம், அதுதான் பார்த்து போடு. அப்பா இரு இரு, இல்லை சொல்லித்தரேன் அப்பா.
திருப்பி போடுறது மேலே போடணுமா இல்லை அதுக்கு கீழே?
அடப்பாவி,
என்னப்பா சேக்காகுது இடம்?
தூக்கி போட்டாப்பா.
எப்பா என்னப்பா இது மங்களாகுது, ஏதோ பண்ணுதுப்பா.
இல்லாச்சி
இப்போ மொத்தம் ஒயிட்டாக இருக்குது, இடமே வெடிச்சிச்சா?
அதானே இல்லாச்சி இல்லை சீச்சி அப்படிலாம் இல்லைப்பா, சொல்கிறத மட்டும் கேட்டுக்க.
என்னப்பாச்சு திடீர்னு? குறிப்பிட்ட டைம்குள்ளே போகணுமாப்பா? ஓ, இதில் மேலே போகணுமா? பிஸ்கட் எப்பா பிஸ்கட் திருப்பி போட்டான்ப்பா.
அடே அப்பா, அவ சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு திருப்பி போடுறப்பா, வெயிட் பண்ணலப்பா.
அதுக்கு ஏப்பா எப்பா என்னப்பா ஒரு ஆள் மாதிரி இருக்குது, மஞ்சா கலரில் ஒருத்தன் உட்காந்துருக்கான்.
அப்பா இவ அப்பா அவ இந்த இல்லை ஒரு கார்ட்டூனில் வருப்பா.
நான் இப்போ தான் அவனே பார்க்குறேன். அவன் எங்கிட்ட வந்துட்டு போகிறான்? என்ன எதுக்கு போய் சாவடிச்சான்?
அட இரப்பா
ஓ, அவன் தான். எப்பா நீ போப்பா, உன்னால தான்ப்பா நான் அவுட் ஆகிட்டு இருக்கேன்.
அப்பா,
என்னை கொல்றதே முழு நேர வேலையாக வச்சுருக்கப்பா.
அப்பா
இது கிட்டக்க போனால், ஓ அந்த பிளாக்கில் நிற்கக்கூடாதாப்பா?
அப்பா கிட்ட போய்
இதைத்தானப்பா நானும் சொன்னேன், இதைத்தான் சொன்னேன். அது நான் ஒன்று இப்படி நின்று உன்னை தாண்டி போய் தான் ரெண்டு தடவை அவுட் ஆனேன் நான்.
ஓடிரு ஓடிரு. அட பாவி,
எப்பா பட்டுன மாதிரி அப்படியே கொல் கொலன்னு ஆயிரம்பா.
கொழு கொழு ஏரியா கொழு.
கொல் கொல்னு ஆயிரும்.
இதப்பா நான் போய் ஐயோ அந்த ஜம்பு போடாம விட்டனே, முடியல. ஐயோ
இந்த வந்துட்டேன்.
இன்னைக்கு தெரிஞ்சு போகிற வேகத்தில் அவுட் ஆகிருப்பேன்னு நினைக்கிறேன். பரவாயில்லையே, சொன்னாதான் போவேன்.
அப்பாடா, செக் பாயிண்ட் வந்துட்டேன்ப்பா.
அப்பா ஹெல்ப் பண்ணு. டெய்லி இதே வேலை நினைக்காதப்பா.
கேமை சூஸ் பண்ணுறது மேடம், இல்லை சொல்லித் தர்றது மேடம்.
விளாண்டு கொடுக்குறது எங்கள் அப்பா. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோப்பா.
சஜஸ்ட் பண்ண ஒன்றுமே இல்லைப்பா.
ஐயோ இப்படிதான் போல விட்டானே
எப்பா தப்பு போது தூக்கி விட்டான்ப்பா. பிளட்டி பெக்கர்.
என்னைய போ.
அப்பா இப்போ இவர்ப்பா நம்மளை கீழே போட மேலே போட்டான்ப்பா. நம்மளை சாப்பிட்டுருப்பான் நினைக்கிறேன் பர்கர் மாதிரி நடுவில் வச்சு.
அப்பா இந்த மஞ்சள் கலர் ஸ்பா இதை வச்சு நம்ம இது தேய்க்கலாமா?
டே மஞ்சள் கலர் சொக்கா ஸ்க்ரப்பர் மாதிரி வைக்க பண்ணுறேன் அவனை.
அப்பா நம்ம தேய்ப்போம்லப்பா பாத்திரம் கழுவுறதுக்கு.
அதான்ப்பா ஸ்க்ரப்பர்ப்பா.
ஆ அதுதான்ப்பா இவன் போட்டு வேணா சாப்பிடும்.
அப்பா
செக் பண்ணிட்டு அமுக்கிட்டியா அப்பா அப்படின்னு தான் நினைக்கிறேன்ப்பா.
அப்பா அமுக்கிட்டேன்ப்பா. நல்ல வேலைப்பா.
அப்பா
நான் திரும்ப ஃபஸ்ட்டு வந்து வச்சு பயந்துட்டேன்.
அப்பா இல்லை பார்த்து வா
சொல்லுப்பா. எப்பா அது ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ்ப்பா அது.
அப்பா. தெரியும், நான் தான் உனக்கு இது விளாண்டு கொடுக்கணும்னு எனக்கு தெரிஞ்சு தோணுது. விளாண்டுருவியா? பரவாயில்லையே வந்துட்டியே.
ஹலோ, உங்களுக்கு இப்போ நான் தான் விளாண்டு கொடுத்தேன், ஞாபகம் இருக்கட்டும்.
ஷோ
டேமிட் சி டார்னிட் ஏ டெட் எண்ட். ஏன்டா அப்போ வேணும் போக முடியாதா? அப்பா வேணும் போக முடியாதுன்னு சொல்லியிருக்கான்ப்பா.
அப்பா அப்படிலாம் இல்லைப்பா.
பபுள் சைடு சொல்லி போக சொல்லியிருக்கான், அதர் சைடு.
ஏன்ப்பா அப்பா
சொல்லுப்பா.
என்னம்மா ஆயிடுச்சுப்பா? இங்கே பாருப்பா. ஆ வந்துச்சு.
வந்துடுப்பா வந்துடுப்பா, உனக்கு எதுவும் ஆகாதுப்பா, நான் இருக்கேன்ப்பா.
சூ அல்லா
வந்துட்டேன்ப்பா. செக் பாயிண்ட்ப்பா.
இல்லையாப்பா. அம்மா கீழே விழுந்து மேலே வரேன். Check point. இது என்னது அப்பா?
இதை தாண்டி
இது சாஸ்க்கு அப்பா. தக்காளிலாம் இருக்கு பேரு. அது உங்கள் பேர் தக்காளி இந்த மாதிரியாப்பா இருக்கும்.
தக்காளி கட் பண்ண அப்படி வரும்பா.
ஓ கட் பண்ணா அப்பா அந்த ஓட்டைக்குள்ளே நம்ம கால் மாட்டிக்கோ எனக்கு தெரிஞ்சு. பார்த்து வா
அது மாட்டோன்னா கூட நீ மாட்ட வச்சிருவியப்பா.
அப்பா. ஏறி மேலே ஏறி போகிறேன்.
நான் பின்னாடி வருகிறேன்.
எங்கே இருக்க? ஆ ஏறிட்டு இருக்கியா? வா வா வா.
இந்தா இருக்கேன்.
எங்கே இருக்க? எங்கே இருக்க?
அப்பா கத்திப்பா. தம்பி கரெக்டாக கத்தியில் மிச்சராதப்பா, காலை நறுக்கியும்.
பத்தி வெட்டி நீ சொல்லி நீ வந்துடாத. அம்மா அது போய் நின்றுட்டு இருக்க.
அப்பா செக் பாயிண்ட். ஓ செக் பாயிண்ட் இல்லை இது, சாரிப்பா.
செக் பாயிண்ட்டே இல்லை. கீழே குதி.
அப்பா கீழே தான் கண்டிப்பாக குதிக்கணுமா?
ட்ரம்ம குடி.
ஏ அப்பா
அப்பா ஜப்படி வா. அவுட் ஆகிடாத.
ஏ ஆ செக் பண்ணியிருக்கு.
செக் பாயிண்ட் இங்கே இருக்கு. ஐயோ
நான் அதுதான் செக் பண்ண. இவன் யாரா இவன்? I know what to do சொல்கிறா. அப்போ
அப்பா நான் சொல்கிற ஸ்கிப் பண்ணிடுறேன். நீ வேணால் படித்து அவங்களுக்கு சொல்லிடு.
quick jump on this பட்டீஷ்.
Practice Burger மாதிரி சம்புன்னு கொல கொலா ஆயிட்டம்பா.
தெரிலப்பா. எப்பா இவன் பேசிகிட்டே இருக்கான்பா.
அப்பா ஸ்கிப்பை கொடுத்து விட்ருப்பா.
போடா.
மக்கள் தவித்தே வரணும். அதை தான் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தான்.
எப்பா இல்லைப்பா, ஸ்பீடாக தவறும்.
என்னப்பா?
இங்கே பாருப்பா, ஸ்பைடர்மேன் ஸ்பைடர்மேன்.
ஏய் ஏ நல்லா இருக்கு.
என்ன சொல்லுது?
ஏய்
ஸ்பைடர்மேன். எம்மா
ஏய் ஏய் அப்பா என்னப்பா மூஞ்சி இது?
அது போயிட்டு என்னை உள்ள எடுத்துட்டான்.
என்னடா மூஞ்சி இது அப்படின்னு பண்ண மாதிரி இருக்குப்பா.
அது அவன் உள்ள எடுத்துட்டான்.
என்னப்பா வந்துட்டான்பா அவன். You are eaten by the giant Krabby Patty.
wait பண்ணு, ஸ்கிப் குடு.
எப்பா நம்மளை சாப்பிட்ருச்சாம்பா. அது வயிற்றுக்குள்ளே கொஞ்சம் சொல்லியிருக்கான்பா.
ஐய சீ கர்மம்.
அது வந்து வெளியே போகணுமா? இவன் இதே வேலையாக போச்சு, நம்மளை திங்கிறது வெளியே போகிறதுன்னு. சை,
இது என்னது
என்ன கர்மம்னு தெரில.
அப்பா? இதை பார்க்க
வேணாம், நீ எதுவும் சொல்ல வேணாம், வெளியே தப்பிக்கணும், அவ்வளோதான். பேசாம வா.
பா கரைஞ்சு போன முட்டை மாதிரி இருக்குப்பா.
வேணாம், நீ எதுவும் சொல்ல வேணாம், வா.
சரி சரி, எனக்கு என்னமோ எனக்கு கொஞ்சம் ஸ்பீடாக நடக்க முடியும்னு தோணுதுப்பா.
நட
அப்பா வா வா, ஸ்பீடாக வா.
சொல்லு.
இரு இரு, தள்ளி விட்டுறாத. அட வெயிட் பண்ண, முந்திட்டு போக போகிற, அவுட் ஆக போகிறேன். ஐயோ
வாய் வாய், இந்த வாய் தான் எல்லாத்துக்கும் காரணம்.
நான் சொன்னேன் நீ அவுட் ஆக இருக்கிற மாதிரி தெரியும். நான் சும்மா தான் ஒரு ஃப்ளோக்கில் சொன்னேன்.
ஒழுங்காக போயிட்டு இருந்தேன்.
இல்லை ஃப்ளோக்கில் சொல்லாம நிஜமாக படிக்கணும், யாருக்கு மாதிரி தெரியும்.
No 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 no, this is not fluke.
ஃபுக்
இது வந்து மனசில் இருக்க ஆசை சொல்லி அதை நிறைவேறினது.
சி கிடையாது.
இரவில் போகக்கூடாது, அப்படி இரவில் படக்கூடாது, அப்படி தானே?
ஆமாம், நானே குச்சுக்கு குச்சுக்கு.
நான் கரெக்டாக பட்டுட்டேன்,
ஐயே, நீ அப்படிதான் பண்ணுவீங்க, நல்லா தெரியுமே.
தெரிஞ்சது தானே.
எம்மா அப்பா அப்பா பூதம் வந்துச்சுப்பா.
இப்போ ஷேக்காதுப்பா, அவன் வயிறு ஆடுதுன்னு நினைக்கிறேன்ப்பா. ஐயாப்பா பட்டுட்டுப்பா பட்டுட்டுப்பா பட்டுட்டுப்பா, இரவில் பட்டுடுச்சுப்பா.
டேய் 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 அப்பா காப்பாத்தே.
திடீர்னு இதெல்லாம் ஒரு வெள்ளையாக மாறிட்டு அப்பான்னு வந்துச்சு.
அப்பா வந்துட்டேன்.
திடீர்னு என்னப்பா அது பூகம்பமாக வருது,
எனக்கு எப்படிதான் தெரியும். I think வயிறு ஆடுதுன்னு நினைக்கிறேன்.
வயிறு ஆடுதா?
இது பர்கர் தான்ப்பா, பர்கர் வயிறு ஆடுதுப்பா. பர்கரோட வயிறு ஆடுது.
நம்மளை இப்போ எவன்ப்பா சாப்பிட்டது?
பர்கர் தான் நம்மளே சாப்பிட்டுச்சு. பர்கர் தான் ஆக்சுவலாக நம்ம சாப்பிடுவோம், ஆனால் பர்கர் நம்மளே சாப்பிட்டுருச்சு.
எப்பா கரெக்டாக வந்தேன்.
என்னப்பா
எதுவும் ஹெல்த் எதுவும் குறையுமா அதில் போகும்போது?
எள்ளு போகும்போது ஒயிட்டில் நான் ஒயிட்டில் போதானே செஞ்சேன்.
இதை போயிட்டு போகலாம்ல.
ஏன்
எனக்கு இங்கேருந்து அங்கே தவுமா மட்டும் ஏதாவது இதாகுதுப்பா. பாரு, பபுள்ஸ் படக்கூடாதா?
எனக்கு எதுவும் இல்லையே. ஆமாம், பபுள்ஸை எனக்கு தெரிஞ்ச பபுள்ஸை தொடவே இல்லை.
எனக்கு தவுமும் பபுள்ஸில் பட்டா ஃபுல்லாக அவுட் ஆன மாதிரி ஃபீல் ஆச்சு.
ஓ பா பாப்பா, நான் இங்கே நிற்கிறேன் பாரு, இங்கே நிற்கிறேன் பாரு.
நான் அடிக்கடி அவுட் ஆனேன்ப்பா.
பார்த்து தவி வா, தவி வரணும், தவி வரணும். பார்த்து அப்போ லாவாப்பா.
அப்பா கீழே என்னப்பா இது? இதில் தவுன் முதல்ல சைடில் போகலாமா?
ஆஹா, தவி போகலாம். அது அடியில் லேசர்லாம் கிடையாது ஒன்றும். பார்த்து போ. அது லேசர்லாம் கிடையாது.
லேசர் எப்பா கீழே போய் கண்ணு மிரட்டுதுப்பா எனக்கு.
பாபா இப்போ பார்த்து அதான் அப்புறம் நான் பார்த்து அவுட் ஆகிட்டேன். அதனால பூதம் அப்போ கரெக்டாக இருந்தது. பூதபம் ஹப் அப்பா
பூகம்பம் அது.
பூகமாமா பிராங்கமாமா. அப்பா அவங்க பார்த்தியா ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் எனக்கு French fries French fries.
French fries கீழே சிந்தி கிடக்கு பாரு, அதில் போனோம்.
ஆ ஆ உங்களுக்கு முன்னாடியே எங்களுக்கு தெரியும். அப்பா அச கேம்ல நம்ம மேலே நிற்கிற மாதிரி வச்சுருப்பாங்க என்னப்பா?
ஆமாப்பா, நான் கீழே குதிச்சுட்டு நடுவில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இருந்துச்சு, அதை மிதித்து தாராளமாக போயிருக்கலாம்.
ஆப்பா ஆ
டைரெக்டாக தான் நான் சொன்னேன், தலைகீழாக தான் குதிப்பேன் அப்படின்ட்டு.
ஷார்ட்கட் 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 ஷார்ட்கட்டுக்கு போகிற வச்சுருக்கேன்.
இல்லை இல்லை, அங்கே தவ்வி குதிச்சேன் தெரியுமா?
தப்பி Batch my mistake.
That's my mistake.
அவர் கொஞ்சம் செக் பண்ணிட்டு போய் வெயிட் பண்ணுறேன்.
நீ இப்போ நான் பின்னாடி வந்துடுவேன்.
எப்பா என்னது இது? இல்லை எப்படி போகணும்? போகணுமா? ஐயோ பானிபூரியா?
என்னப்பா அது பானிபூரியாக இருக்குது,
ஆ அப்பா சாக்லேட் அப்பா
சாக்லேட்டா?
சாக்லேட். Welcome to குகை சேனல். வாங்க வாங்க.
Hi hi hi.
Hi hi hi. அப்பா அப்பா இரு இரு, நான் ஏற்கனவே போய் அவுட் ஆகிட்டேன். அந்த மாதிரி நீயும் மொக்கம் வாங்கிடாதே. இல்லை போய் இந்த மஞ்சள் கலர் இருக்குல்ல, இல்லை ஏறிக்கலாம்.
ம் ம்
ஆனால் கீழே ஒரு மஞ்சள் கலரில் இருக்கா, அதில் படக்கூடாது.
Hey yeah yeah I know.
Okay இன்னும் அம்மா இல்லை எப்படி போகணும்? எப்படி போகணும்? போதுமா? அது தீர்ந்துருச்சா?
என்னாச்சுப்பா?
அவுட் ஆகிட்டேன்.
ஏன்பா?
நீ தான் ஏதோ யோசிச்சிருப்ப, அதான் அவுட் ஆகிட்டேன்.
நான் யோசிக்க மாட்டேன்பா.
யோசிக்காமல் இருந்தால் பெரிய சந்தோஷம்.
I am not you.
அப்பா அவுட் ஆகிட்டே இருக்கேன்.
எப்பா இங்கே போய் அவுட் ஆயிட்டேன்ப்பா. ஓ வாய்க்கு தான் இந்த திரும்ப முதல் தான் வரேன்.
அப்பு நான் அப்படிலாம் பண்ணவே இல்லை. அப்போ என்னப்பு என்ன சொல்லி போ ஏதாவது என்ன ஏதாவது சொல்லிகிட்டே இருக்கா. இது இது போய்க்கோ.
இங்கே ஏதோ சிரிப்பிக்கிறது அழுகு ஏகப்பட்டது போட்டிருக்கான் எமோஜி. இதுக்குன்னு தான் தேடுறேன்.
ஆனால் அதில் ஒன்று போய் இல்லை அப்படியே நம்ம போ அந்த எங்கள் ஓ
எப்போ நான் இதுக்கெல்லாம் போயிட்டேன்பா. இங்கே இறங்கி இந்த எல்லோக்கு போனால் திரும்ப அவுட் ஆகிட்டேன்பா.
ஒரே ஏதோ ஆகலை.
நான் இதான் சொன்னேன் தவி தவி போன்ட்டு கீழே.
அப்போ வந்துட்டேன்.
அதைத்தான் அப்போயே நான் சொன்னேன் தவி தவி போப்பா சரியாயிருவான்ட்டு. நீ தான்ப்பா என் பேச்ச கேட்க மாட்டேன்ற.
சரி சரி வாப்பா. எழுது போய்கிட்டே இருக்கு.
ஏ ஆமாப்பா, பெரிய படி மேலே பாரு.
தெரியுது தெரியுது.
நீ பார்த்துட்டியா?
ஓடு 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 ஓடு.
ஏ நவன்னு தான் போயேன்.
ஏய் வட்டியா இல்லையா? அப்பா அப்பா இல்லை எப்படி போகணும் எனக்கு சொல்லிக் கொடு.
கீழே இறங்கிடு. அப்பா வேகமாக போகுதுப்பா, தப்புப்பா.
தப்பப்பா தப்பப்பா.
உனக்காக சொல்லி தரக்காக கீழே குதிக்க வர செஞ்ச ஒருத்தன், அதுக்காகவாது கரெக்டாக போயிருக்கணும்.
சும்மா எதையும் சொல்லாத, விளையாடு பாரு, என்னோட கஷ்டம் எல்லாம் தெரியும்.
பின்ன நீ போகணும், உனக்காக நான் போகிறேன். ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ அப்பா ஜெயிச்சிட்டேன்.
நான் வந்துட்டேன்ப்பா.
எப்போ லாவா. அப்பா இது ஊறுகாப்பா, ஊறுகா.
லாவா இல்லைப்பா. ஆ அவன் உடம்புப்பா அது. இங்கே போய் வழுகுன்னு நினைக்கிறேன்.
ஐயா அப்பா வா.
குதிச்சிரு. வந்துட்டேன். ஏ உருண்டுட்டேன் உருண்டு டாம்.
எம்மா
எப்பா
எல்லாம் என்னடி டங்கு டங்குன்னு வச்சுட்டாங்க.
எப்பா அவன் நாக்கிலேருந்து வெளியே வந்துட்டோம்ப்பா.
இது என்னது?
இது என்னதுப்பா அது? Escape the giant Krabby Patty and escape in the office.
ஆஃபீஸா? நான் இங்கே office பண்ணேன்.
Cut these wires
This வயஸ் வயஸ் bye
to open the safe with the secret formula. யாரா அவன்?
வர்றாவே.
யாரா அந்த பையன்? எப்பாப்பா மேலே ஓடுறான்ப்பா அவன்.
அப்பா நீ ஓடுற, நான் நிற்கிறேன், அவ்வளோதான் வித்தியாசம். எம்மா இவனா? அடே தெரியாம பக்கத்தில் வந்துட்டா ஆளை விட்றா.
Formula's not here.
கெஞ்சி கேட்குறேன்.
அப்புறம் என்ன இங்கே கூப்பிட்டு வந்த? எப்பா இவன் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான்ப்பா.
அப்பா நம்ம நிற்கிறது காசுப்பா.
இப்போ ரொம்ப முக்கியம்ப்பா.
அப்பா அப்பா நம்ம கூட ஒருத்தன் வரான்.
ஓ காசு மேலேயே தப்பிக்கணுமா?
எனக்கு தெரிஞ்சு அப்படிதான். எப்படி நானும் சொல்லி கொடுத்தேன் உங்களுக்கு, பார்த்துக்கோங்க.
தள்ளி மட்டும் விட்றாதப்பா.
நான் தள்ளி விட மாட்டேன். பர்பிள் சட்டை போதே, அவனே தள்ளி விட்டாமல் இருந்தால் சரி. சி தள்ளி விட்டாமல் இருந்தால் சரி. எல்லாம் 1 ரூபா காயின். 100 ரூபாய் வந்தால் கொஞ்சம் தூக்கிட்டு போயிடலாம்.
இப்போ இங்கே வழி இருக்குப்பா.
அப்பா நீ அப்படி போகலாம் இப்படி போகலான்னு பார்த்தா ஓ ம் இந்த வழியை அதானே பார்த்தேன்.
ஏ அங்கே வழி இருக்குது, மாதவே போகாத. ஏடா போயிட்டு திரும்பி வரான்.
அப்போனா அது கிடையாது. வா நான் போயிட்டு வழியை தர்றேன்.
ஆடா
அப்பா பார்த்து போப்பா, நான் அங்கிட்டு இங்கிட்டு சுத்த போகிறேன்.
என்னப்பா போய் வழி பிடிக்கணுமா?
அம்மா பசிலு முட்டுச்சிருந்தா நானும் முட்டுச்சிருந்து வந்துட்டேன்.
ஓ இது முட்டுச்சந்தா?
அப்பாப்பா அப்பா எங்கே இருப்பா இருக்க?
ஹாய்
பாப்பா ரெண்டு பேரும் சேர்ந்தா போய்க்கலாம்.
நீட்டு வா
அங்கே ஏற்கனவே போயிட்டேன்.
வா போவோம்.
ஸோ
சரி பாப்பா முட்டுச்சந்துப்பா. சாரி
அங்கிட்டு ஏற்கனவே போயிட்டேன்ப்பா. வாப்பா இங்கிட்ட வந்துட்டாப்பா அங்கிட்டு வந்தேன். ஏன் நான் பின்னாடி தான் வந்துட்டுருக்கேன்.
இங்கிட்டு வாப்பா. இப்போ முட்டுச்சந்துப்பா.
முடிச்சேனா? ஓ ஏ இங்கிட்டு வா.
இங்கே இங்கே வழி போட்டிருக்குப்பா.
போட்டிருக்கா போகலாமா நம்பி
அங்கே தான் போட்டிருக்கு. ஆ வாப்பா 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 வா வந்துட்டேன்ப்பா.
வரலாம்டா. ஆ வா வா. வந்தாச்சு. அப்பா கேம் முடிச்சிட்டோம். சரி அதான பார்த்தேன்.
முடிச்சிட்டோமா?
இவங்கெல்லாம் முடிக்கிறது ஆகுது. இது என்னடா?
இந்த ஃபார்முலா not the crispy கிராப்ஸ். ஏன் யாரா இவன் விடா விடா வந்துக்கிட்டு?
அடே உன்னை கெஞ்சி கேட்குறேன்டா, விட்டுடா. அவன் பேசிக்கிட்டே நம்ம உசுறு வாங்கிடுவான் போல.
The police.
எனர்ஜி ட்ரிங்க் ஆன் பண்ணி.
ஸ்பீடப்பா ஸ்பீடாக போகும்பா நினைக்கிறேன். இந்தா.
ஐயோ, நம்ம கொஞ்சம் மெதுவாகவே போய்ப்போம். நீ எதுக்கு இப்படி ஓடுற?
அவன் ஓட வைக்கிறான்.
நின்றுட்டே போ லைட்டா.
வேகம் கொடுத்துருக்கும் போது மெதுவாக போனால் நமக்கு அசிங்கமாக இல்லை?
ரொம்ப அசிங்க பாரு. அடுத்து உனக்கு அசிங்கமாக பெய்யரும் பார்த்துக்கோ. பரவாயில்லையே, நீ விட்டுட்டு ஓடுறது பெரிய ஆளாக தான் இருக்க.
அப்படிலாம் பேசப்படாது.
அட இருப்பா,
அப்பா இங்கிட்டு ஒரு வழி இருக்குது, இங்கிட்டு ஒரு வழி இருக்குது, எங்கிட்டு போகணுன்னு தெரியலையப்பா.
அட இருப்பா
இப்போ எங்கேப்பா போக சொன்னால்? இந்த வண்டி கேனன் ஒன்று இருக்குது. ஆ, வீட்டுக்கு தான் போகணும், நேராக போவோம்.
அப்படிங்கிற. ஆமாம், அந்த வீடு.
இந்த வீடியோ பார்த்தேன் இப்போ தான்.
நானும் அந்த வீடை பார்த்தேன்.
இப்போ சுற்றி க்ரீன் க்ரீனாக இருக்குது, பார்த்து போதுக்கும்.
உள்ளே போயாச்சு.
நான் வந்துட்டேன்பா.
வந்தாச்சு வந்தாச்சு. ஐயோ, ஆரம்பிச்சிட்டான்.
ஆனால் போடா, there is a button. Button தெரியுதுடா, அதுக்கு பிறகு அது விடுவீங்களாடா?
நான் ஸ்கிப்பு skip skip போட்டு skip போட்டேன்.
To open the door, go and find it. எப்பா இது ஓப்பன் பண்ணி எங்கேயோ. சரிடா,
ஆ வாப்பா.
இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்கே பாரு பட்டனு
ம் அம்மே,
என்று அம்மே.
அவுட் ஆகிட்டேன். எங்கே போனேன்?
அந்த இது வழியாக பூந்து வந்தேன், அந்த கதவு வழியாக பூந்து.
ஆ போந்தேன்.
ஆ, பட்டன் தான் இருக்குது.
எங்கே இருக்கு?
கைசலக்கா மிதிச்சிட்டேன்.
ஐஸ்லக்கா பைக்கிலக்கா? இது அவுட் ஆகிட்டே இருக்கேன்.
சரி, திரும்ப திரும்ப சரியாயிரும்.
நீ வேற
இங்கே ஏதோ ஓப்பன் ஆகிருக்குப்பா.
எங்க?
இப்போ பட்டன் ஓப்பன் பண்ணால் பின்னாடி ஓப்பன் ஆயிடுச்சு. ஏன் வந்து ஒன்று போயிட்டேன் ஒரு வழியா.
அப்பா இருப்பா,
அது வழியாப்பா நான் ஒரு தவி போப்பா, அது மிச்சம் ஆகுப்பா. அது போய் ஏறி மிச்சம் பட்டன் மிதிப்பா, அவ்வளோப்பா. பின்னாடி ஒரு கதவு ஓப்பன் ஆகும், அங்கே வாப்பா.
நீ ஏன் ஓடிட்டுருக்காங்க? இந்த கரெக்டாக ஆயிடுச்சா? கரெக்டான அப்டேட் இருக்குல்ல, நான் சரி.
Don't wake up Gary.
அப்பா இருப்பா இருப்பா
I think the formula is Gary cell. ஆஹா, அதை தூங்குறான் நீ எப்படா எடுப்பேன்?
இருப்பா, எங்கப்பா போன?
எப்பா இந்த நத்தை இருக்குல்லப்பா, நத்தை முதுகில் தான் இது இருக்கான்ப்பா.
நத்த தூங்கிட்டு. ஆ ஆ
அவன் தூங்கிட்டு இருக்கானாப்பா. ஆனால் முதுந்து எடுக்கணுமாப்பா. நான் கிட்டக்க போ, அதே எடுத்துரும்.
அதை அப்படிங்கிற எடுக்கல, உள்ளே போயிடுச்சு.
ஆடா பாவியலா.
அப்போ எங்கப்பா இருக்க? என்னை விட்டு போயிடுச்சியா நீ? அப்பா நீ இல்லவே இல்லைப்பா ஃபஸ்ட்டு பக்கத்தில்.
எப்பா போப்பா வந்துடுவாப்பா நீயும்.
அப்பா நான் ஏற்கனவே வந்துட்டேன். நீ தான்ப்பா எனக்கு தெரில.
தெரியலையப்பா, தனித்தனியாக நீ வேறு நத்தை நான் வேறு நத்தைக்குள்ள போயிட்டான்.
இங்கே பாரு,
நானும் தான் போயிட்டுருக்கேன், என்னன்னு தெரிலப்பா. பார்ப்போம் பாப்பா.
செக் பண்ணி நமக்கு தான் பாரு.
செக் பண்ண போயிட்டேன்ப்பா.
நானும் அமுக்கிட்டேன்பா.
இப்போ தான் உனக்குன்னு சரியாச்சுப்பா. பார்ப்போம் வெளியே வரும்போது.
அவுட் ஆகி பாரு, அவுட் ஆகி பாரு.
வேணாம் வேணாம், வா ஃபஸ்ட்டு வா போவோம். முடிஞ்சளவு போய் பாரு, சேர்ந்துருவாங்க வந்து கரெக்டாக சேர்ந்துருவோம்.
சரி
I don't worry,
okay. எனக்கு என்னமோ வருத்தமாக இருக்குது.
வந்துடலாம் வந்துடலாம், I don't worry.
Okay,
பாப்பா எனக்கு செக் பண்ண மிதிக்க மாட்டேங்குது.
அதானே பார்த்தேன். அவுட் ஆகி பாரு. நானும் அங்கே தான் நிற்கிறேன். அவுட் ஆகி பாரு.
ஓ, இப்போ நான் அவுட் ஆகணும், அதை வெளியே போகணும் அப்படி தானே?
அது இல்லை, அது செக் பண்ணதுனால கேட்டேன்.
வா பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். roblox update இருந்துச்சு, அதனால் தனித்தனியாக போனால் சரியாயிரும் நினைக்கிறேன்.
அதுக்கு தான் நானும் அதுதான் நானும் யோசிக்கிறேன். அப்டேட் வந்துச்சுல்ல.
பார்ப்போம் பார்ப்போம்.
ஆ,
எப்போ அந்த எப்படி மிதி.
நான் எலும்பு மேலே நடந்துட்டு இந்தா கீழே போய் சாக மாட்டேங்குதுல.
ஓ, சாகணுமா?
ஆமாம்,
நான் தான் சாகவில்லையே.
ஏறு ஏறு.
அப்போ நான் அதில் தனியாக முடி, அதை தனியாக முடிக்கிறேன்.
யாரு வேணாமா? ஐயோ, நீ காப்பாத்து.
எங்கே போகிற எங்கே போகிற எங்கே போகிற வந்துட்டேன். நான் தான் சும்மாவே வரலாமே.
தயவு அட பாவி.
ஹேய்யா ஹேய்யா, எனக்கு ஒரு அட்வான்டேஜ்.
அப்பா அப்புவா வந்தாச்சுல்ல.
சூப்பரு.
நாங்கன்னா சும்மாவா அவ்வளோதமத்துக்கு. அப்பா முடிச்சுட்டு வைக்கிறேன். முடிச்சிட்டேன் அப்பா, முடிச்சிட்டேன்பா.
என்னப்பா சொல்கிற?
அப்பா கொஞ்சம் இங்கே பாரு, ஜம்ப்பு ஸ்பீடரு.
அது சொல்லியிருக்கா எதுவும்?
ஆமா.
என்ன சொல்கிறாங்க? முடிச்சேன்னு சொல்கிறாங்களா?
ஐயோ பூதம் ஆரம்பிச்சிருச்சே. அப்பா நான் உன்னை பார்த்துட்டேன்.
பார்த்துப்பா.
இல்லப்பா. ஓ நீ இல்லையா? நான் கூட பயந்துட்டேன். இங்கே பாரு, முடிச்சிட்டோம். இதுக்கு அடையாளம் இதுதான், இதுக்கு அடையாளம் இதுதான்.
நான் நம்ப மாட்டேன். ஆமாம் ஸ்வீப். ஆமாம் you win. இந்த போட்டிருக்குப்பா, இந்த போட்டிருக்குப்பா, இந்த போட்டிருக்குப்பா.
இப்போ நான் ஜம்ப் பண்ணல மேல் உலகத்துக்கு.
நான் இப்போதான்ப்பா பார்த்தேன். சிம்பிள் கேம்ப்பா.
ஐயோ அம்மா ஆடிக்கிட்டே இருக்கே.
ஓகே சுட்டீஸ், ஒரு வழியாக இந்த கேம் நம்ம முடிச்சாச்சு. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு என்கரேஜ்மெண்ட். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை பை சுட்டீஸ்.